அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றொரு புறம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளை பார்த்துட்டு அதை தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். இன்னொரு புறம் வந்து நடப்பு நிகழ்வுகள் 2023 ஜனவரியிலிருந்து நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். அதற்கும் தனி பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சுருக்கோம். தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறலாம். அடுத்ததாக நம்ம ஸ்டடி சென்டர்லேருந்து ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மெட்டீரியலை 2 வகையாக நம்ம நண்பர்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒன்று, ஒரு பேஜுக்கு ₹1 அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணி எத்தனை பேஜ் இருக்கோ அதுக்கு தகுந்தது போல் அமௌண்ட்டை வந்து ஜிபேவில் கலெக்ட் பண்ணி வாங்கிட்டு மெட்டீரியல் கொடுக்குறோம். இது ஒரு புறம். மற்றொரு புறம் என்ன அப்படின்னா, நம்மளுடைய மெட்டீரியலை ஃப்ரீயாகவும் அனுப்புகிறோம். எப்போ யாருக்கு ஃப்ரீயாக அனுப்புகிறோம் அப்படின்னா, ஒரு நபர் 10 சப்ஸ்கிரைபரை சப்ஸ்கிரைப் பண்ண வச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க எந்த வீடியோவை பார்க்குற, எந்த மெட்டீரியல் வேணுமோ அந்த மெட்டீரியலுடைய வீடியோவை முழுவதும் பார்த்தாங்க அப்படின்னா அதுக்கான ப்ரூஃப் நமக்கு அனுப்பும் பொழுது நம்முடைய மெட்டீரியலை நம்ம அவங்களுக்கு இலவசமாகவே அனுப்பி வைக்கிறோம். இதுதான் 2 கண்டிஷன்ஸ். இதில் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை அப்ளை பண்ணி அதுக்கு தகுந்தது போல் மெட்டீரியல் வாங்கிக்கிங்க. இப்போ நம்மளுடைய இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது பொதுத்தமிழ் இலக்கியத்தில் 4வது பகுதியில் 8 தொகை நூல்களில் உள்ள 6 நூல்கள் தான் பாடக்குறிப்பில் இருக்கும். நாம் அந்த 6வது நூலை பார்க்குறோம். என்ன அப்படின்னா கலித்தொகை நூல் குறிப்பு. 8 தொகை நூல்களில் உள்ள அகநூல் தான் இந்த கலித்தொகை. அப்போ கலித்தொகை அப்படிங்கிறது 5 திணைகளுக்கு 5 புலவர்களால் பாடப்பட்ட நூல்கள் இந்த கலித்தொகை. இதனுடைய பா வகை பார்த்தோம் அப்படின்னா கலிப்பா. மீதி எல்லாமே ஆசிரியர் பாவா ஆயிருக்கும் 8 தொகையில. இந்த கலித்தொகையானது எதில் ஆயிருக்கு? கலிப்பாவால் ஆனது. கலிப்பா அப்படின்னா அதனுடைய ஓசை என்ன? துள்ளல் ஓசை. அடுத்ததாக இதனுடைய சிறப்பு பெயர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இயற்கை இன்ப களம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னா இந்த கலித்தொகை. மீதி ரெண்டுமே கலின்னு வர்றதெல்லாம் நம்ம ஈஸியா சொல்லிடலாம். ஆனா இயற்கை பரிணாமம், இயற்கை இன்பக்களம், இது போல இயற்கையை பேஸ் பண்ணி நிறைய அடைமொழி பெயர்கள் நம்முடைய பாட குறிப்புல இருந்துச்சு. அதுல நமக்கு கலித்தொகை என்ன பேர் சொல்லி அழைக்கிறாங்க? இயற்கை இன்பக்களம். அடுத்ததாக இந்த கலித்தொகையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை மொத்தம் எவ்வளவு அப்படின்னா 150 பாடல்களை கொண்டது. இப்ப குறுந்தொகை பார்த்தோம் அப்படின்னா குறுந்தொகையில பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு திணைக்கும் வந்து 100 பாடல்கள் கரெக்டா இருக்கும். ஆனா இங்க அப்படி கிடையாது. மொத்தமாவே 150 பாடல்கள் தான் இருக்கும். அந்த 150 பாடல்களுமே ஒவ்வொரு திணைக்கும் எவ்வளோ பாடல் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். முதல்ல இங்கே வந்து நம்ம திணை அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது கிடையாது. அதுக்கு பதிலாக எதை பயன்படுத்துவோம்? களி, குறிஞ்சி களி அப்படின்னு தான் பயன்படுத்துவோம். குறிஞ்சி கலியை பாடியவர் கபிலர். குறிஞ்சி கலியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 29 பாடல்கள். இரண்டாவதாக முல்லைக்களி. இதில் பாடலை பாடியவர் சோழன் நல்லுருத்தினார் அப்படிங்கிறவர் தான் பாடியிருப்பாங்க. முல்லைக்கலியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 17. மருதக்களி எழுதியவர் மருத இளநாகனார். இப்ப குறிஞ்சி திணையுடைய ஸ்பெஷலிஸ்ட் கபிலர், அதுபோல மருதத்துக்கு ஸ்பெஷலிஸ்ட் மருத இளநாகனார். அதனால தான் அவருடைய பெயர்லேயே அடைமொழியா மருத இளநாகனார் அப்படின்னு வச்சிருப்பாங்க. அப்ப மருதக்களியை பாடியவர் மருத இளநாகனார், 35 பாடல்கள் பாடியிருப்பாங்க. நெய்தற்கலியை பாடியவர் நல்லந்துவனார், 33 பாடல்கள் பாடியிருப்பாங்க. பாலைக்கலியை பாடியவர் பெருங்கடுங்கோ. பாருங்க, இது இங்கு வரும் பெருங்கடுகோ. சில சப்ஜெக்ட் புத்தகத்துல கடுங்கோ அப்படின்னு இருக்கு, கடுகோ அப்படின்னு இருக்கு, அதை பார்த்துக்கோங்க. பெருங்கடுகோ 35 பாடல்கள் பாலைக்கலியில் பாடியிருப்பாங்க. அடுத்ததாக கலித்தொகையினுடைய அடி வரையறை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குறைந்தபட்சம் 11 அடிகளும் அதிகபட்சம் 80 அடி வரைக்கும் இதனுடைய பாடல்கள் இருக்கும். அடுத்தது வரிசை முறை. இந்த கலியினுடைய வரிசை முறையை பார்த்தோம் அப்படின்னா முதலாவதாக பாலை, குறிஞ்சி, மருதம், முல்லை, நெய்தல் அப்படிங்கிற வரிசை முறையில தான் இந்த கலித்தொகையில அடுக்கியிருப்பாங்க. இதை தொகுத்தவர் யார் அப்படின்னா நல்லந்துவனார். கடவுள் வாழ்த்து பாடியதும் நல்லந்துவனார் தான். இந்த கலித்தொகையை தவிர பிற 8 தொகை நூல்களை கடவுள் வாழ்த்து பாடியது யார் அப்படின்னா பாரதம் பாடிய பெருந்தேவனார் பாடியிருப்பாங்க. ஆனா இந்த கலித்தொகையில மட்டும் கடவுள் வாழ்த்தை பாடியது யாருன்னா நல்லந்துவனார் பாடியிருப்பாரு. அடுத்ததாக இந்த கடவுள் வாழ்த்து யாரை மையமாக வச்சு பாடியிருப்பாங்க அப்படின்னா சிவனை அடிப்படையாக வச்சுதான் பாட்டு பாடியிருப்பாங்க. நாடக பாங்கில் அமைந்த நூல் எது அப்படின்னா அது இந்த கலித்தொகை தான். 8 தொகையில காலத்தால் பிற்பட்ட நூலும் இந்த கலித்தொகை தான். காலத்தால் பிற்பட்டது அப்படின்னா கடைசியாக எழுதப்பட்ட நூல் அப்படின்னு சொல்றது. அடுத்ததாக பாடப்புத்தகத்தில் உள்ள பாடல் வரியை பார்க்குறோம். 8ஆம் வகுப்பு புதிய தமிழ் பாடப்புத்தகத்திலிருந்து உள்ள பாடல் வரிகள். பாடறிந்து ஒழுகுதல் அப்படிங்கிற தலைப்புல ஆற்றுதல் என்பது ஒன்று அளந்தவர்க்கு உதவுதல், போற்றுதல் என்பது புணர்ந்தாரை பிரியாமை, பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல், அன்பு எனப்படுவது தன்கிளை செராமை, அறிவு எனப்படுவது பேதையார் சொல் நோன்றல், செறிவு எனப்படுவது கூறியது மறாமை, நிறை எனப்படுவது மறைபிறர் அறியாமை, முறை எனப்படுவது கண்ணோடாது உயிர் வவ்வல், பொறை எனப்படுவது போற்றாரை பொறுத்தல் அப்படிங்கிற பாடல் வரிகள் தான் இங்கே நமக்கு கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த பாடல் வந்து எந்த கலியை சேர்ந்தது அப்படின்னா நெய்தல் கலியை சேர்ந்தது தான் நம்முடைய பாடப்புத்தகத்தில் கொடுத்துருக்கிற பாடல் வரிகள். அடுத்ததாக பாடப்புத்தகத்தில் உள்ள பிற தகவல்கள் என்ன தகவல் அப்படின்னா புக் பேக், அடுத்ததாக உரைநடையில இந்த கலித்தொகையை பற்றிய தகவல்கள் ஏதாவது இருக்குதா அப்படின்னு பார்க்கும்பொழுது வேளாண்மை அப்படிங்கிற ஒரு சொல் வந்து முதன் முதல்ல எந்த நூலில் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னா கலித்தொகையில தான் இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. வேளாண்மை என்ற சொல் முதன் முதலில் இடம்பெற்ற நூல் கலித்தொகை. ஈயாமை இழிவு, இறப்போர்க்கு ஈயாது, வாழ்தலை விட உயிரை விட்டு விடுதல் மேலானது என்ற கருத்தை சொன்னது எது அப்படின்னு தான் கலித்தொகை. கலித்தொகையில தான் இந்த பாடல் வரி இருக்குது. அடுத்தது பிறர் நோயும் தம் நோய் போல் போற்றி அறன் அறிதல் அப்படின்னு கலித்தொகையில நல்லந்துவனார் பாடியிருப்பாங்க. காழ்வரை நில்லா கடுங்களிற்று ஒருத்தல் யாழ்வரை தங்கி யாங்கு பாடல் வரி உள்ள நூல் கலித்தொகை. கொல்லேற்று கோடஞ்சுவானை மறுமையும் புல்லாலே ஆயமகள் அஞ்சார் கொலை ஏறு கொள்பவர் அல்லதை நெஞ்சிலோர் தேய்த்தற்கு அரிய அப்படிங்கிற பாடல் வரியில கலித்தொகையில உள்ள மருத திணையில தான், மருத கலியில தான் இந்த பாடல் வந்திருக்கும். இது எதை அடிப்படையாக வந்திருக்கு அப்படின்னா ஏறு தழுவுதல் செய்தி ஏற்கனவே மேலே பார்த்தோம்னு நினைக்கிறேன். இல்லை, வேளாண்மை அப்படிங்கிற சொல் வந்த நூல். ஏறு தழுவுதல் அப்படிங்கிற செய்தி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கும் அப்படின்னா இந்த கலித்தொகையில தான். அதற்கான பாடல் வரி தான் இந்த கொல்லேற்று கோடஞ்சுவானை அப்படிங்கிற பாடல். அடுத்ததாக உருபுலி உரு எய்ப பூத்த வேங்கையை கருவு கொண்டு அதன் முதல் குத்திய மதயானை நீடு இரு விடர் அகம் சிலம்ப கூய்த்தன் கோடு பொய்க்கல்லாது உழக்கும் நாட கேள் அப்படிங்கிற பாடல் வரியை பாடியது குறிஞ்சிக்கலியில கபிலர் பாடியிருப்பாங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வேங்கை மரத்தை வந்து யானை வந்து கோபம் கொண்டு தந்தத்தால தாக்கினதால தந்தத்தை எடுக்க முடியல, மாட்டிக்கிச்சு மரத்துல. இதனால் கத்திய யானை வந்து அந்த கத்து இருக்குல்ல மலைகளில் வந்து எதிரொலித்தது, எக்கோ சவுண்டு எதிரொலித்தது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி யானை முழங்கிடும் நாட்டை உடையவனே கேள் அப்படின்னு இப்பாடல்ல வந்து யானை வந்து தலைவனுக்கு குறியீடாக இடம்பெறுகிறது. இது ஒரு இலக்கணம் தொடர்பான செய்தியை சொல்கிற இடத்துல இந்த தகவல் இருக்கும். அதை நாம் எந்த நூலில் இருக்கும்பொழுது அதை இங்கே கொண்டு வந்து ஜாயின் பண்ணிடுறோம். அடுத்ததாக என் மகள் ஒருத்தியும் பிறல் மகன் ஒருவனும் என்று பாடக்கூடிய நூல் எது அப்படின்னா கலித்தொகையில தான். எந்த திணையில வந்திருக்கும் அப்படின்னா பாலை திணையில தான் வந்திருக்கும். அடுத்ததாக இதனுடைய கூடுதல் தகவல் பார்த்தோம் அப்படின்னா பாடப்புத்தகத்திற்கு வெளியிலிருந்து பாரத கதைகள், முருகனின் படை வீடுகள் பற்றிய செய்திகள் வந்து இதுல இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. யானைகளையும் அடக்கும் ஆற்றல் இசைக்கு உண்டு என்ற செய்தியை கூறும் நூல் கலித்தொகை. கைக்கிளை, பெருந்திணை, மடலேறுதல் இது போன்ற செய்திகளை வந்து கலித்தொகையில மட்டுமே உள்ளது அப்படின்னு சொல்றாங்க. காமக்கிழத்தி பேசுவதாக அமைந்த நூல் என்னன்னு கேட்டாங்க அப்படின்னா அதுவும் கலித்தொகை தான். அப்போ பொது தமிழ் பார்ட் பி இதுல வந்து இலக்கியத்துல 4வது பகுதியில அறநூல்கள் 6 நூல்கள் கொடுத்திருந்தாங்க. அந்த 6 நூல்களையும் பார்த்துட்டோம். அதுக்கு பிறகு 10 பாட்டு 8 தொகை நூல்களில் உள்ள பிற செய்திகள் அப்படின்னு சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. அப்படி கொடுக்கும்பொழுது நாம 10 பாட்டிலுடைய 8 தொகையில இருக்கக்கூடிய மீதமுள்ள நூல்களை ரொம்ப டீப்பா பார்க்காம பேசிக்கா என்ன கான்செப்ட் இருக்குமோ இதை நம்ம அடுத்தடுத்த காணொலியில் காண இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.